அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுவும் மகிழ்ச்சியுடன். எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்களோ அவ்வளோ ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்போ எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறது? ரொம்ப சிம்பிள். நம்ம யூடியூப் பாருங்கள், you will be happy. ஓவராக இருக்கோ, சாரி. இப்போ நம்ம கான்செப்டுக்கு வருவோம். ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த வாசப்படியில் ஒருத்தர் நிற்கிறாரு. கையில் ஒரு துண்டு போட்டு கட்டியிருக்காரு. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஒரு கார் வெளியே வருது, நல்லா பெரிய கார். இவர் அப்படின்னு கையை காட்டுறாரு. உள்ளே இருக்கவன் நிறுத்துறான். என்னப்பாங்கிறாரு. ஐயா, கார் ரொம்ப ஆசையாக இருக்குது பார்க்கறதுக்கு, நான் கொஞ்சம் தூரம் வர்றேன் அப்படிங்கிறான். யார் நீ? நான் உட்காந்து சொல்கிறேனே, என்னை கூட்டிகிட்டு போங்களேங்கிறான். சரின்னா அவன் காரை திறக்கிறான், உள்ளே உட்காந்துக்கிறான், ரெண்டு பேரும் போகிறாங்க. சொல்லு நீ யார் அப்படின்னு. நான் யாருங்கிறதெல்லாம் நான் வந்து பெரிய விஐபிஎல்லாம் இல்லை, இந்த மாதிரி காரெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அவன் சொல்கிறான், காரை விட இந்த டிரைவர் பக்கத்தில் உட்காந்து போகிறது ரொம்ப பிடிக்கும், அதுவும் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து போகிறது பிடிக்குங்கிறான். ஏன் அப்படின்னு அவன் கேட்குறான். பேக் சீட்டில் உட்காந்து அப்படி தூக்கி தூக்கி போடும், அப்புறம் அந்த பின்னால் பெட்ரோல் ஸ்மெல்லாம் அடிக்கும், அதெல்லாம் பஸ்ஸில் தானே வரும், இதெல்லாம் வராதே அப்படிங்கிறான். எதுக்கு நம்ம ட்ரையல் பேஸ் எடுப்பானே, முன்னால் உட்காந்துக்கிறேன். சரி, அவன் போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் தூரம் போனோன்னா இந்த ஆள் சொல்கிறான், வந்தவன் ஒரு விஷயம் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களான்னு சொல்லு பாருங்க, ஓ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் நான் இப்போ அப்படிங்கிறான். ஏன் காரில் வந்ததுனாலயாங்க? இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு தெரியாமல் வந்திருக்கேன், வீட்டில் இப்போ நல்லா தேடுவாங்க, தெரியாமல் வந்தால் எவ்வளோ மகிழ்ச்சி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், கரெக்டுப்பா நீ சொல்கிறது கரெக்ட், நான் கூட இப்போ தெரியாமல் தான் வந்திருக்கேன், அப்போது அங்கே ஆனால் என்ன அங்கே இருக்கவங்க மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்களேன்னு அவன் சொல்கிறான். சரி சரி அதெல்லாம் ஏதோ ஒன்று நம்ம வந்துட்டோம்லன்னு இவன் சொல்கிறான். அதுக்கு இவன் சொல்கிறான், ஏன் அங்கேருந்து நீங்கள் சொல்லாமல் வந்துட்டீங்கன்னு கேட்குறான். நீ எங்கே என்ன காரில் ஏறினேன்னு கேட்குறான். நான் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை அது காரில் ஏறினேங்கிறான். அங்கேருந்து தான் நான் வெளியே ஓடியாந்துருக்கேன். நான் அப்படியே தப்பிச்சு வரும்போது பார்த்தா ஒரு கார் நின்றுட்டு இருந்தது, காரில் சாவி இருந்தது, யாரையும் காணோம். நைஸாக காரை தூக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் முன்ன பின்ன காரை ஓட்டுவேன், பெருசாலாம் ஓட்ட தெரியாது, முன்ன பின்ன மெதுவாக ஓட்டுவேன். சரி பழகிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன்னு இவன் ஐயோ அப்படிங்கிறான். ஏன்டா ஐயோங்கிறான். நானும் அப்படி தாண்டா பாரு இப்படி சொல்லி துண்டு அப்படி கழட்டுறான். கழட்டல ஒரு சங்கிலி இருக்கு. என்னடா சங்கிலின்னா என்னை பிடிச்சி கட்டி வச்சிருப்பாங்க வீட்டில், எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு இப்போ அங்கேருந்து நான் தப்பிச்சுட்டு வந்தேன்னு சொல்ல ரெண்டு பேரும் சிரிக்கிறானே, ஆஹா சிரிக்கிறானுங்க. சிரித்து முடிக்கும் போது பார்த்தா திடீர்னு அந்த வேன், ஒரு வேன் குறுக்கால வந்து நிற்கிது. பார்த்தா கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனை சென்னை 10 நிற்கிது. அதுலேருந்து யூனிஃபார்ம் போட்டவங்க தடி தடியாக கீழே குதிச்சு ஒடியாரானுங்க. ஒடியாந்து ஸ்டேரிங்கில் உட்காந்துருக்கணும் பிடிச்சி வெளியே இழுத்து போய் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்குறாங்க. அதுக்கு அவன் கத்துறான், அவனையும் பிடிச்சிட்டு வாங்க, அவனையும் பிடிச்சிட்டு வாங்கங்கிறான். உடனே ரெண்டு பேரும் வந்து இவனையும் தூக்கி உள்ளே போடுறாங்க. இந்த கார் போயிட்டு இருக்கு. அப்போ இவன் கேட்குறான், ஏய் நீ தான் அங்கேருந்து தப்பிச்சுட்டு வந்த, உன்னை தூக்கிட்டு போகிறாங்க, அது சரி, என்னை எதுக்கு காட்டி கொடுத்தேங்கிறான். இல்லை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் காரில் வரும்போது ஃப்ரெண்ட் ஆகிட்டோம்ல, அப்புறம் உன்னை எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது, அதனால உன்னையும் சேர்த்து தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஸோ ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க? கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனைக்கு போகிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், கற்பனையாகவும் இருக்கலாம். Please enjoy and comment. God bless. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.